இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அன்பு மகளுக்கு அன்னையின் வாழ்த்து மடல். உன்னை வயிற்றில் சுமப்பதற்கே 1000 தவம் செய்து வரம் வாங்கி வந்தவள் நான். உன் உருவம் அறியாத பொழுது உன்னை உயிராய் சுமந்தவள் நான். உன்னை சுமக்கும் 10 மாதங்கள் பசியை ருசியை மறந்தேன் நான். நீ உருவான நாள் முதல் என் உறக்கத்தை தியாகம் செய்தேன் நான். நீதான் உலகம் என்று உன்னையே சுற்றி கொண்டிருப்பவள் நான். உன் மகிழ்ச்சிக்காக உழைக்கும் உன்னத மனசுக்கு சொந்தக்காரி நான். தனக்காக வாழாமல் உனக்காக வாழும் அற்புதம் நான். என் அருமை உணர்ந்தால் நீ நான் செய்த வரம். உனக்கு உயிர் கொடுத்த கடவுள் உன் உயிருக்கு ஆபத்து என்றால் என் உயிரை தந்து உன்னை காக்கும் தாய். பிரசவம் மரணத்தின் விளிம்பில் நின்று மாணிக்கமாக உன்னை பெற்றவள் நான். மானத்தை காக்கும் பொக்கிஷமாய் பூட்டி வைத்திருந்த தன் மார்பகத்தை உனக்கு அமிர்தமூட்டும் அட்சய பாத்திரமாக மாற்றியவளும் நான் தான். நீ பசியார மார்பகத்தை பக்குவமாய் திறந்து வைத்தாலும் முட்டி மோதி சப்பி குடிக்கும் தாய்ப்பால் உன் உச்சி முதல் பாதம் வரை. நீதான் என் உயிர் என்று கட்டியணைத்து முத்தம் தந்து என் முகத்தால் உன் முகம் துடைப்பேன் நான். தத்தி தத்தி நடக்கையில் தடுக்கி விழாமல் தாங்கி பிடிப்பேன் நான். அம்மா என்ற ஒற்றை வார்த்தை அன்பை சுமந்து இரவும் பகலாய் ஓடி உனக்காக உழைக்கும் உன்னத பிறவி நான். நான் பார்க்காத உலகை நீ பார்க்க வேண்டும் என கனவு கண்டு உன் கனவுகள் நினைவாக உன்னோடு முயற்சி செய்பவள் நான். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்றும் நலமுடன் வளமுடன் மகிழ்வாய் வாழ வாழ்த்துக்கள். என்றும் அன்புடன் உன் அம்மா இளவரசி.